ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வசந்தாஜி. அதாவது வந்து அன்பு அன்பு அன்புன்னு சொல்லி ஒரு இது பேச பேசியிருந்தேன். நிறைய வரவேற்பு கொடுத்தீங்க, ரொம்ப சந்தோஷம். நான் ஒருத்தங்க பிடிக்கலங்கிற அளவுக்கு நம்ம அன்பு வைக்கக்கூடாது, ஓகேங்களா? அந்த ஒரு விஷயம் கம்பல்சரி சொல்கிறேன், எல்லாத்துக்குமே சொல்கிறேன். ஒருத்தங்க வெறுக்கிற அளவுக்கு அன்பு காட்டணும்னு வைங்க, நம்மளை விட ஒரு கேவலமான ஆள் யாருமே இருக்க மாட்டாங்க. நம்ம அன்பு கிடைக்காதவங்களா வேணால் இருக்கலாம், ஓகேங்களா? நம்ம அன்பு வந்து கொச்சப்படுத்துகிற அளவுக்கு நம்ம யார்ட்டையும் கேவலம் கெட்டு நிற்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? நான் அனுபவத்தில் சொல்கிறேன், அந்த அளவுக்கு இருக்கக்கூடாது. நம்ம திறமையை பயன்படுத்தணும், நம்ம தனிமையை பயன்படுத்தணும், நமக்கு பிடித்ததை பயன்படுத்தணும், நமக்கு என்ன எது மேலே சாதிக்கணுங்கிற வெறி அதை சிந்திக்கணும். அந்த இதில் மைண்டை இது பண்ணி நம்மளை யார் வெறுக்கிற அளவுக்கு நம்ம நேசித்தோமோ அவங்க நம்மளை திரும்பி பார்க்குற வைக்கிற அளவுக்கு நம்ம சாதிக்கணும், ஜெயிக்கணும். ஜெயிச்சு நின்னா அவங்க வந்து நம்மளை வந்து எந்த மாதிரி ஆங்கிளில் நம்ம அவங்கள பார்த்தோமோ அந்த ஆங்கிளில் அவங்கள நிறுத்துறது தான் நம்மளுடைய சாதனை. அது நான் நட்புக்காக பேசுகிறேன், காதலுக்காகவோ குடும்பத்துக்காகவே நான் பேசலை, பொதுவாக பேசுகிறேன். எல்லா இதுலேயுமே தொழிலாக இருக்கட்டும், எதுவாக முன்னேற்றமாக இருக்கட்டும், நட்பாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு இதில் அடம் பிடிக்க கற்றுக்கணும். அந்த அடம் வந்து நம்ம ஜெயிக்கிற அளவுக்கு அடத்தை கற்றுக்கணும், கற்றுக் கொடுக்குற அளவுக்கு நம்ம அடம் பிடிக்கணும். அதுதான் வந்து ஒரு இது. சின்ன பிள்ளைத்தனமாக நம்ம வந்து ஐயோ அவங்கள பிடிக்கும், அவங்கள இது பண்ணுறாங்க, அவங்க நட்பு பிடிச்சிருக்கு, அந்த லேடின்னு நமக்கு ஒரு இதாக இருக்காங்க, நம்ம என் ஃப்ரெண்டு, அந்த மாதிரியெல்லாம் இதை சாதிக்கணும், ஜெயிக்கணும். ஒரு தொழிலாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், ஜெயிச்சு உன்னுடைய ஆசைகளை சொல்லி பாருங்கள். அதுக்கு விலையே மதிப்பற்ற ஒரு செயலாக நிற்கும், வெற்றியை கொண்டாந்து நிற்கும். அன்றைக்கி வந்து அவங்க இந்த அளவுக்கு என் மேலே நீ நட்பாக இருந்தியன்னா உன்னை விட அவங்க பல மடங்கு உன் நட்பை வந்து பெருசாக எடுக்கணும். அந்த அளவுக்கு நம்ம வளர்ந்து நிற்கணும். அதுதான் வந்து மிக சிறந்த ஒரு நட்புக்கு ஒரு இலக்கணமான ஒரு வார்த்தை. இது என்னுடைய அனுபவத்தில் கற்றுக்கிட்ட ஒரு விஷயம், ஓகேங்களா? பாய்.